வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாவது ரவுண்ட் வந்து பொம்மை டாஸ்க் வந்து போச்சு. செம்மையா தான் போச்சுன்னு சொல்லணும். ஓரளவுக்கு வந்து நீட்டா டீசெண்டா போச்சு. ஏன்னா ப்ரோமோல காமிச்சது அங்க ஃபுல் அண்ட் ஃபுல் காமிச்சிருந்தாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒன்பதாவது ரவுண்ட்ல வந்து ரயன் வந்து வெளில போயிட்டாரு. அவர் எப்படி வெளில போயினாரு அப்படிங்கிறது பாக்குறதுக்கு நம்ம சேனல் புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு பிசிக்கல் டாஸ்க்ல அப்படி விளையாடணும்னு பார்த்தா அந்த ஒரு ஒன்பதாவது ரவுண்ட்ல வந்து ராணுவம் ஜெஃப்ரி இந்த மாதிரி ஆள் தான் இருந்தாங்க. மிச்சம் யாருமே ஸ்போர்ட்டிவாவே இல்ல. ஓகேங்களா, இதான் வந்துட்டு இருந்தாங்க. அண்ட் இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ரயனோட பொம்மை வந்துட்டு ஜெஃப்ரி வச்சிருக்காரு. ஜெஃப்ரியோட பொம்மை வந்து ரயன் வச்சுட்டு போய் உள்ள வச்சுட்டாரு, ஸ்லாட்ல போய் வச்சுட்டாரு. இங்கிட்டு வந்துட்டு மஞ்சரி வந்துட்டு ஆனந்த் பொம்மை வச்சிருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு மஞ்சரி பிடிச்சி ஒரு ஆள் இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு வந்துட்டு நம்ம ராணுவ வந்துட்டு ஜெஃப்ரியை பிடிச்சி இழுத்துட்டு இருக்காரு. ஜெஃப்ரியை பிடிச்சிட்டு இருக்கறனால வந்துட்டு ராணுவ வந்துட்டு ரயன் வந்துட்டு ராணுவ பிடிக்கிறாரு. இந்த மாதிரி வந்துட்டு கைகளை போல நிறைய போச்சு. நிறைய பத்தி அடியெல்லாம் செம்மையா விழுந்துச்சுன்னு சொல்லணும். ஏன்னா நீங்க வந்துட்டு நான் யாம்பமும் உள்ள போகணும் யாம்பமும் உள்ள போகணுன்ட்டு நிறைய பேர் நிறைய விதமா வந்துட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. இதுல பாத்தீங்கன்னா வந்துட்டு நடுவுல வந்துட்டு அதிகமா வந்துட்டு அதிகமா வந்துட்டு ஒரு சட்டன் சட்டனா வந்துட்டு புடிச்சுக்கிட்டே இருந்தது வந்துட்டு ராணுவ தான். இப்ப ராணுவ கையில வந்துட்டு ராணுவ வந்துட்டு ஜெஃப்ரியை பிடிச்சிருந்தாரு. அதனால வந்துட்டு ரயன் வந்துட்டு அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கிட்டு வந்துட்டு ராணுவ கண்ட்ரோல் பண்ண முடியாம வந்துட்டு ராயன் வந்துட்டு நம்ம மஞ்சரி உள்ள போக விடானா, அதனால மஞ்சரியை நம்ம தடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து அங்க தடுத்து அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க டீம் எல்லாம் ஆர்ஜி ஆனந்தில இருந்து நம்ம சாச்சனால இருந்து அவங்க எல்லாருமே முத்துல இருந்து அவங்க எல்லாருமே வந்துட்டு நம்ம ரயனை வந்துட்டு பிடிக்கிறாங்க. அது வந்துட்டு பயங்கர ஒரு ஸ்போர்ட்டிவா போயிட்டு இருந்துச்சு. பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருந்துச்சு. என்னடா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரொம்ப அது வந்துட்டு கிட்டத்தட்ட அப்படியே சம் பார்க்கும்போது வந்துட்டு செம்மையான ஒரு ஃபைட் சீன்ல தான் போயிட்டு இருந்துச்சு. இதுல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆஹ் ரயன் ராணுவ வந்துட்டு இப்படி கையை வந்துட்டு இப்படி இடுப்புல பிடிச்சிருக்காரு, ஜெஃப்ரியோட இடுப்புல ராணுவ. அண்ட் ரயன் வந்துட்டு என்ன பண்றாரு, கழுத்தை வச்சு பிடிச்சிட்டு இருக்காரு. இதனால தான் மேபி வந்துட்டு அந்த ப்ரோமோல காமிச்ச மாதிரி வந்துட்டு சண்டை வருமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு எதிர்பார்க்கப்படுது. அண்ட் அதான் வந்துட்டு அந்த ஒரு இப்போ வந்துட்டு அது ஒரு விளம்பரம் போட்டிருக்காங்க. அண்ட் அதான் வந்துட்டு ப்ரோமோல் நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எனக்கு தோணுது. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு சண்டை இந்த ஒரு இது ரயன் வந்துட்டு இந்த ஒரு இதுல வந்துட்டு வெளில போயிட்டாரு அப்படிங்கிறது தெளிவாவே தெரிஞ்சு போச்சு. ரயன் வந்துட்டு வெளில போயிட்டாரு அப்படிங்கிறது. அப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு இப்ப மஞ்சரி வந்துட்டு டக்கு டக்கு டக்குன்னு உள்ள யாரோ யாரோ முத்துன்னு நினைக்கிறேன், முத்தை பிடிச்சி எல்லாம் இழுத்து தள்ளி உள்ள அதுக்கப்புறம் வந்துட்டு செட்டில் பண்ணிட்டாங்க. இந்த இது வந்துட்டு எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆஹ் ஒரு எப்படின்னா வெளியில உட்காந்துருக்காங்களா, ஓகேங்களா, வெளியில உட்காந்துருக்கவங்க வந்துட்டு உள்ள போக விடாம தடுக்கலாம். ஓகேங்களா, அவுட் ஆனவங்களும் தடுக்கலாம். ஆனா பொம்மையை பிடிக்க கூடாது, டால் ஹவுஸ்குள்ள போக கூடாது, அந்த டால் அந்த ஒரு பிட்டுக்குள்ள போக கூடாது. ஓகேங்களா, அந்த ஒரு பிட்டுக்குள்ள போக கூடாது, பலூன் பிட்டுக்குள்ள வந்துட்டு போகவே கூடாது. இதான் வந்துட்டு ரூல்ஸ். இவங்க வெளியில உட்காந்துருக்காங்க. ஆனா வந்துட்டு ஹவுஸ் வெளியில இருந்து இவங்க போகலாம், அவங்க போக கூடாது, எப்படி வேணா யாரும் போக கூடாதுன்னு வேணா தடுத்து நிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம வெளியில அவுட் ஆனவங்களுக்கு வந்துட்டு கொடுத்துட்டாங்க. ஏன்னா வந்துட்டு இவங்க வந்துட்டு ஃபர்ஸ்டா ஓடி போய் வந்துட்டு போட்டாதான் வின்னு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி கிடைக்கும் வந்துட்டு பிக் பாஸ்க்கு எந்த கண்டென்ட் கிடைக்கல. அதனால என்ன பண்றாரு, நீங்க நீங்க வெளியில இருக்கவங்களும் போய் என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு ட்விஸ்ட கொடுத்துட்டாரு. ஆனா அவங்க வந்து மூணு ரூல்ஸ், பொம்மை பிடிக்க கூடாது, பிட்டுக்குள்ள போக கூடாது, டால் ஹவுஸ்குள்ள போக கூடாது, இதான் வந்துட்டு அவங்க ரூல்ஸ். ஆனா வெளியில வந்து யாரு யாரை வேணா பிடிக்கலாம், எப்படி வேணா பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு செம்மையான ஒரு ஃபைட், உருட்டல் கிருட்டல் பரட்டல் எல்லாம் வந்துட்டு போயிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சு. இந்த ஒன்பதாவது ரவுண்ட்ல வந்துட்டு ரயன் வந்துட்டு வெளில போயிட்டாரு. இதுல வந்துட்டு நிறைய பேர் என்ன வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு லைவ்ல நடந்துட்டு இருக்கு. அதை நான் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்றேன். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.